Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Junior விகடனில் தொடராக வந்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரின் இரண்டாம் ஆட்டம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போதே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி ரெண்டாம் ஆட்டத்தை உடனே கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு யுத்தம், மகனா இல்ல முக்கியமான தளபதியா? என்னங்க பாமகவா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, இது இன்னொரு பாரம்பரியமான ஒரு கட்சி, புரிஞ்சிருப்பீங்க, மதிமுகக்குள்ளாரதான். மகனா மல்லை சத்யாவா, துரை வைகோவா இல்ல மல்லை சத்யாவா அப்படின்னு ஒரு பெரிய விவகாரமே வெடிச்சிருக்குங்க. தாயகத்துக்குள் பூகம்பம் வெடிச்சிருக்கு. மிக முக்கியமாக தன்னுடைய பதவியை, கட்சி பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு துரை வைகோ. என்ன பின்னணிகள்? குறிப்பா திமுகவுல மேலிடத்தை சார்ந்த ஒருத்தர், அவங்களுடைய சில டீலெல்லாம் நடந்தது அப்படின்னு பல சமாச்சாரங்கள் பின்னணியில பரபரப்பை கூட்டியபடி இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திமுகக்குள்ளார கூட்டணி கட்சிகளை ஒட்டியும் அதே போல உட்கட்சிக்குள்ளாரையும் சில பல ஒரு பரபரப்பு இருக்கு. அதாவது கட்சியில உட்கட்சியில சில ஆட்டத்தையே அப்படியே களைச்சு போட்டு புது ஆட்டத்தை ஆட திட்டமிட்டு இருக்காரு MKstalin. அதே போல கூட்டணி கட்சிகளும் சீட்டுகளை எதிர்பார்க்க தொடங்கியிருக்காங்க. இப்ப இருந்து அதற்கான டாக் ஓடிக்கொண்டிருக்கு. சோ இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தாயகத்துக்குள் பூகம்பம், மகனா மல்லை சத்யாவா, மதிமுக மல்லுக்கட்டு, தடுமாற்றத்தில் வைகோ. ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு மதிமுகவுடைய முக்கியமான நிர்வாக குழு கூட்டம் நடக்கின்ற நேரத்துல முதல் நாளே இன்றைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதியே ஒரு ட்விஸ்டுங்க, ஒரு பெரிய பூகம்பமே தாயகத்துக்குள்ளார வெடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னன்னா, மதிமுகவுடைய முதன்மை செயலாளரான திரு துரை வைகோ, நாடாளுமன்ற உறுப்பினர், மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோ அவர்களுடைய மகன் தன்னுடைய முதன்மை செயலாளர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு ஒரு ஷாக் கொடுத்திருக்காரு மதிமுகவுடைய தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு. ஏன் ராஜினாமா பண்ணாரு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவருடைய கடிதம், அதுல சுட்டி காட்டின சில விஷயங்களை மட்டும் பார்த்துருவோம். ஒரு நீண்ட நெடிய ஒரு கடிதமாக அறிக்கையாக இருக்கு. அதுலதான் ஒரு இடத்துல அப்படியே பெருசா வருதுங்க. சொல்றாரு, அரசியல் பொது வாழ்வில் எங்கள் குடும்பம் ஒரு உயிரையே தந்திருக்கிறது, அதை கூட நாங்கள் தாங்கிக் கொண்டோம். வைகோவுக்கு அவப்பெயர் ஏற்படும் வகையில் தொடர்ந்து பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் செய்திகளை கொடுத்து கட்சியை சிதைக்கின்ற வேலையை மறைமுகமாக செய்து வருகிறார் ஒருவர். நான் தலைமை கழக செயலாளர் பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் அதை சகித்து கொள்ள முடியாமல் 4 ஆண்டுகளாக இப்படி கட்சிக்கும் தலைமைக்கும் தீராத பெரும் பழியை சுமத்தி சுகம் காணும் ஒருவர் மத்தியில் கட்சியின் முதன்மை செயலாளர் என்ற தலைமை கழக பொறுப்பில் தொடர்ந்து பணியாற்றிட என் மனம் விரும்பவில்லை. எனவே கட்சியில் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஷாக் கொடுத்திருக்காரு திரு துரை வைகோங்க. இந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக ஒரு விலகல் கடிதத்தை எழுதியிருக்காரு இல்லையா? அதுல அவர் குறிப்பிட்ட அந்த ஒருவர் யார்? வேற யாரு? மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளரான திரு மல்லை சத்யா, மிக முக்கியமானவரான திரு மல்லை சத்யா அப்படிங்கிறாங்க. நீண்ட நாட்களாகவே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய மோதல் போக்கு இருந்துகிட்டே இருந்தது. சமீபத்துல கூட பார்த்தோம்னா மதிமுகவுடைய தொழிலாளர் முன்னணி அவங்களுடைய ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலையுமே கூட மோதல் வெடிச்சது. அதாவது சாதி பார்த்து சாதி ரீதியிலான முக்கியத்துவம் கொடுத்து பதவிகள் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது மதிமுகக்குள்ளார. இன்னொரு பக்கம் முறைகேடுல ஈடுபடுறவங்களுக்கும் கூட பதவி வருது அப்படின்லாம் புகார்கள் வந்ததுங்க. இதுல அந்த இடத்திலேயே durai vaiko அவர்கள் கோவப்பட்டாரு. மறுப்பெல்லாம் அவங்களுடைய ஆதரவாளர்கள் தெரிவிச்சாங்க. அதுக்கு முன்னதாகவே மல்லை சத்யா கட்சிக்குள்ளார மிக மிக முக்கியமானவராக இருந்தாரு. இன்னும் சொல்ல போனா மதிமுக உருவானப்ப எவ்வளவு எழுச்சியாக இருந்தது அந்த கட்சி. அந்த நேரத்திலேயே எவ்வளவு முன்னணி சக்திகள் இருந்தாங்க. அதுல பலர் மதிமுக விட்டு விலகி இருந்தாங்க. மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்களான திரு எல்ஜிஆர் என்று அழைக்கப்படுகின்ற திரு எல் கணேசன் ஒரத்தநாடு அவரு, இன்னொரு பக்கம் திரு செஞ்சி ராமச்சந்திரன், திரு கண்ணப்பன், இப்ப சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளச்சேரி திரு மணிமாறன், திரு பாலவாக்கம் சோமு, இப்படி பலருமே கட்சியிலிருந்து விலகி இருந்தாங்க. இன்னொரு பக்கம் திமுக பக்கமும் பெரும்பாலானவங்க போனாங்க. இப்படி மதிமுகவுல பலர் விலகினாலும் மதிமுகவுல மிக முக்கியமான ஒரு தளபதி போல ஒரு அசைக்க முடியாத Vaiko அவர்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒருவராகவும் மல்லை சத்யா அவர்கள் இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்ப துரை வைகோவுடைய விலகலுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் பெரிய ஷாக்கா மாறி இருக்கு. இதை ஒட்டித்தான் durai vaiko அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் இன்னொரு பக்கம் பல்வேறு மாவட்டங்கள்லையும் இவரை மல்லை சத்யாவை பதவியிலிருந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கணும், துணை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு அவங்க தீர்மானங்கள்லாம் போட ஆரம்பிச்சாங்க. மதிமுகக்குள்ளாரியே, அதாவது ஒரு கழகம் செய்து பிறந்த ஒரு கட்சி திமுகக்குள்ளார மிகப்பெரிய Vaiko அவர்களை வைத்து ஒரு பெரிய கழகம் உருவானது. அதுக்கப்புறம் மதிமுகன்னு உருவானுச்சு அந்த கட்சி. கழகத்தில் பிறந்த அந்த கழகத்துக்குள்ளாரியே இப்ப ஒரு பெரிய கழகம் பொறுப்புல இருந்து அவரை தூக்கணும் அப்படின்னு நிறைய தீர்மானங்கள் போடப்பட, இன்னொரு பக்கம் இவை எல்லாமே Vaiko அவர்களை ரொம்பவே சீண்டி பார்த்ததாக இருந்தது. அவரு உடனே ஏப்ரல் 20ஆம் தேதி மதிமுகவுடைய நிர்வாக குழு கூட்டம், முக்கியமான கூட்டம் நடைபெற இருக்கு, இப்படியான தீர்மானங்கள் அதுவரை நீங்க வந்து போடக்கூடாது, இது சரியில்லை அப்படின்னு உடனே Vaiko அவர்கள் கண்டிச்சாருங்க. அதே நேரத்துல மல்லை சத்யா அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார் உணர்வுபூர்வமாக. என்னுடைய நம்பகத்தன்மை, என்னுடைய விசுவாசம் என்ன அப்படிங்கிறது Vaiko அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு அந்த உணர்வுபூர்வமான அந்த பந்தம் குறித்து அந்த நேரத்திலையும் பகிர்ந்திருந்தாரு. இதுல முக்கியமா பார்த்தோம்னா துரை வைகோவுக்கும் மல்லை சத்யா அவருக்கும் தொடக்கத்துல இருந்தே சில ஏழாம் பொருத்தங்கள் இருந்துகிட்டு இருந்ததுங்க. குறிப்பா அவருடைய ஆதிக்கம், அவர் வந்த பிறகு தன்னிச்சையான முடிவுகளை எடுக்கிறாரு அப்படின்லாம் சில பல விமர்சனங்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாம வாரிசு அரசியல், அதற்கு எதிராக ஒரு கட்சி உருவானது. அதே நேரத்துல அந்த கட்சியிலேயே வாரிசுக்கு முக்கியமான பொறுப்பு, அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் கூட அதற்கான காலம் இருக்கு இல்லையா, அது இன்னும் நிறைய இருந்திருக்கணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள், இப்படி பல விஷயங்களும் உள்ளுக்குள்ளார இருந்ததுங்க. அதே நேரத்துல durai vaiko அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, கட்சிக்குள்ளார எல்லோரும் சேர்ந்து இவரு durai vaiko கடிதத்துல எழுதின மாதிரி தான் 106 பேர்ல 104 பேர் ஆதரவு கொடுத்தாங்க. பலரும் ஆதரவு கொடுத்து தான் இந்த முக்கியமான பொறுப்புக்கு அவரு வந்திருக்காரு. எந்த இடத்திலும் அவர் அதிகாரத்துவத்தை காட்ட கிடையாது. தொடக்கத்துல இருந்து தலைமையுடைய சொல்லுக்கு கட்டுப்படாதவராகத்தான் அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவங்களுடைய டீமும் செயல்பட்டது. அப்ப இத கூப்பிட்டு கண்டிக்க மாட்டாங்களா? ஆனாலும் அமைதி காத்தது தலைமை. ஆனா சமீப காலமாக அவரே முடிவெடுத்து பேட்டிகள் கொடுப்பது, இப்படி அவரை முதன்மைப்படுத்திக் கொள்வது, இது எதுவுமே சரியில்லை. பொதுச் செயலாளரும் இதை கண்டிக்க மாட்டேங்கிறாரு. முதன்மை செயலாளராக கட்சியை வழிநடத்துகின்ற நேரத்துல முக்கிய பொறுப்பு கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் அவங்களே ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா அப்புறம் தலைமையை எப்படி மதிப்பாங்க? இதை வைகோ அவர்கள்கிட்டயும் durai vaiko அவர்களுடைய டீம் வந்து முறையிட்டாங்க. ஆனாலும் அவர் அமைதியாகவே இருந்தாரு. இதுக்கு மேலேயும் பொறுமை காத்தா நல்லா இருக்காது அப்படிங்கிறதால தான் நிர்வாக குழு நாளை 20ஆம் தேதி கூட இருக்கின்ற அந்த நேரம் பார்த்து விலகல் கடிதத்தையும் கொடுத்திருக்காரு. பதவியிலிருந்து விலகுறங்கிற கடிதத்தையும் கொடுத்திருக்காரு durai vaiko. இது ஒரு செக் வைக்கிற மாதிரியும் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க அவருடைய ஆதரவாளர்கள். இந்த நிலையில தான் இப்ப அவசர அவசரமாக வைகோ அவர்களையும் சந்தித்து முக்கியமான நிர்வாகிகள்லாம் பேசியிருந்தாங்க. அதுல மல்லை சத்யா அவருடைய ரகசியமான சில நகர்வுகள் அப்படின்லாம் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தாங்க வைகோ அவர்கள்கிட்டையும். எல்லாவற்றையும் கூர்ந்து கேட்கப்பட்டது தலைமையால. அட்லாஸ்ட் அந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு இப்ப வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை அப்படியே வாசிக்கிறேன். மதிமுகவுடைய பொருளாளரான திரு செந்தில் அதிபன் அவர் தெரிவிச்சிருக்காரு, durai vaiko விலகல் விவகாரம் தொடர்பாக நாளை நிர்வாக குழு கூட்டத்துல இது சம்பந்தமாக முடிவெடுக்கப்படும், durai vaiko அவர்கள் இப்படி தெரிவிச்சிருப்பது குறித்து அப்படின்னு அவரு பேட்டி கொடுத்திருக்காருங்க. அதே நேரத்துல மல்லை சத்யா அவருடைய நகர்வுகளை ஒட்டி ஏன் சந்தேகப்படுறாங்க durai vaiko அவங்களுடைய டீம்? திமுக மேலிட குடும்பத்துடன் டீல், மல்லை சத்யாவின் ரகசிய மூவ், கொதித்த durai vaiko. durai vaiko அவருக்கான அந்த டவுட் என்ன அப்படின்னா, திமுக சைட்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த மேலிடத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர், அந்த ஹிடன் பவர் சென்டராக ஒருத்தர் இருக்கார் இல்லையா, தீர்மானிக்கிற இடத்துல அவர் முக்கியமா இருக்கார், புரிஞ்சிருப்பீங்க. அவரோடவும் சமீப காலமாக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு மல்லை சத்யா அவங்களுடைய டீமு. அவங்க மூலமாக அந்த பக்கம் திமுக பக்கம் போவதற்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. திமுகவில் இணைந்து மதிமுகவுக்கு எதிராக மாறப்போகிறாரா அப்படின்னு இவருக்கு தகவல்கள்லாம் வந்தது. அதனாலதான் அவர் இங்க தலைமைக்கு எதிராகவும் வேணும்னே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு தகவல்கள் வர, அதன் தொடர்ச்சியாகத்தான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஒண்ணு அவர் இருக்கணும், இல்ல தான் இருக்கணும், யாருன்னு முடிவு பண்ணிக்கோங்கிற ரீதியில செக் வைக்கிற மாதிரி இந்த கடிதத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு durai vaiko அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். அதே நேரத்துல மல்லை சத்யா அவருடைய ஆதரவாளர்கள் அவங்களுடைய குமுறல்கள் என்னன்னா, இதுல மதுராந்தகம் தொகுதியில அவர் களமாடினப்ப திமுகவுக்கு ஆதரவான அலை இருந்தது எல்லா பக்கத்திலும். அந்த நேரத்திலும் கடுமையாக அவர் ஃபைட் பண்ணியிருந்தாரு. ஆனா சுமார் 3570 வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுகவுடைய மரகதம் குமாரவேல் அவர்களிடம் தோல்வியை சந்தித்தார் மல்லை சத்யா. இது அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. ஏன்னா அங்க சில திமுகவினரும் சேர்ந்து உள்ளடி வேலைகள் செஞ்சு இவருடைய வெற்றியை பறிச்சுட்டாங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்கள். இது அவரால் தாங்கிக்க முடியல. ஏன்னா இவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. ஸோ இது எல்லாவற்றையுமே கட்சியுடைய தலைமைகிட்டையும் வருத்தமாக பதிவு செஞ்சாரு. இதை நீங்க முதலமைச்சர்கிட்ட கொண்டு போங்க, வெற்றிக்கு பிறகு முதலமைச்சர்கிட்ட கொண்டு போங்க திரு MKstalin அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. ஆனா அந்த நேரத்துல இந்த விவகாரத்தை எந்த அளவுக்கு அவங்க முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு தெரியல. உடனே அதை செய்யல. இது ஒரு வருத்தமாக இருந்தது மல்லை சத்யா அவருக்கு. அதே நேரத்துல முதலமைச்சர்கிட்ட வேற சேனல் மூலமாக மல்லை சத்யா அவங்களுடைய டீமே இந்த குமுறல்கள் எல்லாவற்றையுமே பகிர்ந்திருக்காங்க, இப்படி உள்ளடி வேலைகள் செஞ்சுட்டாங்க அப்படின்னு. இதை புரிஞ்சுக்கிட்ட முதலமைச்சரும் பொறுமையா இருங்க, புரியுது, தருணம் வரும், பார்த்துக்கலாம், தொடர்ந்து உங்களுடைய கட்சியில இயக்கப்பணியை செய்யுங்க நீங்க அப்படின்னும் அவர் அந்த நேரத்திலேயே தட்டி கொடுத்தாரு அப்படின்னும் தகவல்கள். அதன் தொடர்ச்சியாகவே திமுக சைட்லயும் ஒரு நல்ல உறவுகள் இருக்கு. மல்லை சத்யா அவரை பொறுத்த வரைக்கும் கொள்கை பூர்வமாகவும் கட்சிக்குள்ளார களமாடுறவரு. சோ அப்ப இருந்து தனக்காக கட்சி பெருசா எதுவுமே பேசல, தலைமையும் கண்டுக்கல அப்படிங்கிற குமுறல்களும் இருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் எதேச்சதிகார போக்கு இருக்கு புதிய தலைமை கிட்ட, இதெல்லாம் அவருடைய டீமுக்கு பிடிக்கல. ஸோ அங்கிருந்து ரெண்டு பக்கமும் ஒரு கோல்டு வார் போல durai vaiko மல்லை சத்யான்னு உருவானுச்சு. இன்றைக்கு நிர்வாக குழு கூட்டத்துக்கு முதல் நாள் அது மிகப்பெரிய பூகம்பமாகவும் தாயகத்துக்குள்ளார வெடிச்சிருக்கு மதிமுகவுடைய தலைமை கழக அலுவலகம்ங்க. ஸோ what next அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்வியா இருக்கு. நாளை 20ஆம் தேதி சில பல அதிரடிகள் மதிமுகவில் அரங்கேறலாம் அப்படிங்கிறாங்க மதிமுகவுடைய உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, மல்லை சத்யா அவர்களும் என்ன விளக்கங்கள் கொடுக்கிறாரு அப்படின்னும் இந்த சைட்லயும் நம்ம பார்ப்போம். மிஷன் 200 உட்கட்சிக்குள் அதிரடி மாற்றங்கள், தயாராகும் அறிவாலயம், வருத்தத்தில் ஓசேக்கல். மிஷன் 200 இதுதான் திமுகவுடைய ஒரே அஜெண்டா. இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. ஸோ அதை சக்சஸ் பண்ணணும்னா இப்ப இருந்தே தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு பல இடங்கள்லயும் இங்க இந்த வேலையை பாருங்க, நீங்க இதை பாருங்க அப்படின்னு வேலைகளை கொடுத்து மும்முரமா செயல்பட்டு கொண்டு இருக்கு அறிவாலய தலைமை. குறிப்பா நம்ம இந்த 200 சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நம்முடைய ஒரே எதிரி பாஜக. இப்ப புதிதாக கூட்டணி சேர்ந்திருக்காங்க AIADMK. ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்கள அடிச்சு வீழ்த்தணும் அப்படின்னு அட்டாக் மோடு இன்னும் அதிகரிச்சிருக்கு. அதுதான் நேற்றைக்கு திருவள்ளூர்ல நடந்த அந்த மீட்டிங்லையும் கூட முதலமைச்சர் திரு MKstalin பாஜகவை பொறுத்த வரைக்கும், ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தாங்க, உங்க பரிவாரங்கள் அனைத்தையும் அழைச்சிட்டு வாங்க, ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு ஆவேசமாக பேசியிருக்காரு முதலமைச்சர். அதுக்கப்புறம் எந்த ஷா வந்தாலும் சரி Tamil nadu ஐ ஆள முடியாது அப்படின்னு உள்துறை அமைச்சரான திரு Amitshah இப்ப Tamil nadu க்கு வந்திருந்தார் இல்லையா, சோ அவரை டார்கெட் செஞ்சும் பதிலடிகளை கொடுத்திருந்தாரு. சோ பாஜக அதிமுகவை அட்டாக் செய்வதுதான், இன்னும் வீரியமாக செய்வதுதான் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு. இது வெளியில நடக்கிறது. அதே நேரத்துல உள்ளுக்குள்ளார மாவட்டங்களை பிரிச்சு நிறைய புதிய மாவட்டங்களை உருவாக்குவது, ஏற்கனவே பல காணொலிகளை சொன்னது போலதான் டார்கெட் 100 அப்படின்னு மாவட்டங்களை உருவாக்கணும்னு இப்ப நிறைய மாவட்டங்களையும் பிரிச்சிருக்காங்க. புதிய பொறுப்புகளுக்கு அவங்கள கொண்டு வந்திருக்காங்க. பிரிச்சு பிரிச்சு வேலை பார்க்கவும் தொடங்கியிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஒன்றியங்கள் அமைப்பு ரீதியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒன்றியங்கள்லையும் பார்த்தோம்னா சுமார் 11 பஞ்சாயத்துகள் தொடங்கி 20 பஞ்சாயத்துகள் வரை இருக்குங்க. ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம்னா சுமார் 60,000 வாக்காளர்களை ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் கவனிக்க வேண்டியதாக இருக்குங்க. சோ இது ரொம்ப அதிகமான எண்ணிக்கையா இருக்கு. அவங்களால எல்லோரையும் ரீச் பண்றது கொஞ்சம் கடினமா இருக்கும். அதனால 40,000க்கு ஒரு 40,000 வாக்காளருக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படின்னு மாற்றலாமா என்பதுதான் அறிவாலய தலைமையுடைய ஒரு திட்டமா இருக்கு. அதற்காகவே சீனியர் அமைச்சர்களான திரு KN Nehru, திரு ஏவா வேலு, திரு Udhayanidhistalin துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அந்த ஒருங்கிணைப்பு குழு இருக்கு இல்லைங்களா, அவங்க கூடி இது சம்பந்தமாக விவாதிச்சுக்கிட்டும் இருக்காங்க. சோ ஒன்றியங்களை பிரிக்கிறதால புதியவர்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், கட்சிக்கும் அது பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். மேலும் அந்த எண்ணிக்கைகள் 60,000த்துல இருந்து 40,000 வாக்காளர்கள்னு குறையிறப்ப அவங்க இன்னும் வேகமாக அவங்கள ரீச் பண்ணி நமக்கான ஆதரவு வாக்குகளை கொண்டு வர முடியும். பழையவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களும் இதுல இருந்து மாறும். புதியவர்கள் கிடைக்கிறப்ப முன்ன செஞ்சவர் பார்த்து வருத்தப்படாதீங்க, இப்ப நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு அவங்களும் ஸ்மார்ட்டா இங்க கட்சி வேலை பார்க்கலாம், வாக்காளர்களை கவரலாம் அப்படின்லாம் யோசிச்சுதான் இந்த ஒரு முடிவுக்கும் தலைமை கழகம் வந்திருக்குங்க அப்படிங்கிறாங்க அறிவாலய சீனியர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இளம் உடன்பிறப்புகள். அதே நேரத்துல ஏற்கனவே எல்லா வரும்படி விவகாரங்களையும் சென்ட்ரலைஸ்டு ஆக்கிட்டீங்க, நாங்க செலவுக்கு திணறிக்கிட்டு இருக்கோம், இதற்கிடையில நாடாளுமன்ற தேர்தல் வேற வந்துச்சு, அதுலயும் நாங்க இறங்கி வேலை பார்த்தோம், ஆனாலும் நல்ல பேர் எங்களுக்கு பெருசா கிடைக்கலைங்க.
பல எம்பி தொகுதிகளில் வாக்கு விழுக்காடு பர்சன்டேஜ் குறைஞ்சதுக்கு காரணம் ஒன்றிய செயலாளர்கள் தான் அப்படின்னு எங்களை காரணம் சொன்னாங்க. அதாவது அமைச்சர்களை விட்டுட்டாங்க, மாவட்ட செயலாளர்களை விட்டுட்டாங்க, அவர்களை விட ஒன்றியங்களை போயிட்டு வேலை பார்க்கலங்கிற ரீதியில ஒரு விமர்சனங்களையும் முன் வச்சாங்க. இது அப்படியே முள் எடுத்து குத்துன மாதிரி இருந்ததுங்க. இப்ப ஒன்றியங்களை பிரித்து இருக்கின்ற அதிகாரத்தையும் குறைப்பது அப்படிங்கிறது எந்த வகையிலுங்க நியாயம்? குத்தப்பட்ட அந்த இடத்துலயே அந்த முள்ளை புடுங்கிட்டு மறுபடியும் ஆணி எடுத்துட்டு வந்து குத்துற மாதிரி வலிக்குதுங்க அப்படின்னு குமுறுறாங்க பெரும்பாலான ஒன்றிய செயலாளர்கள். இன்னொரு பக்கம் பல ஆண்டுகளாக பயணித்தவர்களே இப்பதான் கட்சியில ஒன்றிய செயலாளர்களா ஆகியிருக்காங்க. தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கிற நேரத்துல அவங்களுடைய அதிகாரத்தையும் பிடுங்கிட்டா அது அதிருப்தியை தான் ஏற்படுத்தும். இதை சம்பாதிக்கிறதுக்கு தான் தலைமை இப்படிலாம் திட்டமிட்டு இருக்காங்களா? இது நெகட்டிவாகத்தாங்க போகும், எப்படிதான் தலைமை புரிஞ்சுப்பாங்களோ அப்படின்னு இன்னொரு பக்கம் சீனியர்களும் குமுறி கொண்டிருக்காங்க. சோர்சஸ் மூலமாக நம்முடைய ஜூவி கழுகாருக்கும் இந்த தகவல் வந்திருக்குங்க. சீட் ஷேரிங், திமுக கூட்டணிக்குள் புது பூகம்பம், சமாளிக்க புது ரூட் எடுக்கும் MKstalin. ஒரு பக்கம் AIADMK பாஜக கூட்டணி உருவாகி இருக்கு. இப்ப இருந்து யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் அப்படின்னு அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் சத்தம் இல்லாம நடக்க தொடங்கி இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணக்கை சொல்லி உள்ளுக்குள்ளார விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பின்னணிகளை ஏற்கனவே ஒரு காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். பாஜகவுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கறதெல்லாம் இன்னும் முடிவாகல, அது ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்கு. அதே நேரத்துல இங்க அந்த பக்கம் கூட்டணி உறுதியாகிட்டதால ஏற்கனவே பல ஆண்டுகளாக நாங்க உறுதியான கூட்டணியை, பலமான கூட்டணியை திமுக தலைமையில அதை நாங்க உறுதிப்படுத்திட்டு இருக்கோம், நாங்கெல்லாம் இணைந்து கொள்கை ரீதியாக. சோ இந்த முறை எங்களுக்கான தொகுதிகள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியில இருந்து, கூட்டணி கட்சிகள்ல இருந்தும் திமுக தலைமையை இப்ப இருந்து தங்களுடைய நெருக்கமான அமைச்சர்கள் கிட்ட எல்லாம் எங்களுக்கு இவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்லாம் அப்படியே போட்டு வைக்க தொடங்கியிருக்காங்க. இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ், அதுக்கப்புறம் விசிக, மதிமுக அப்படின்னு பல்வேறு கூட்டணி கட்சிகளும். இதை ஒட்டி ஒரு கணக்கும் சொல்றாங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பார்த்தோம்னா 159 எம்எல்ஏக்களை வெற்றி பெற்று இருக்காங்க. அதுல திமுக பார்த்தோம்னா நேரடியாக 174 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. 133 எம்எல்ஏக்கள் திமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதே நேரத்துல கூட்டணி கட்சியான காங்கிரஸ் பார்த்தோம்னா 25 தொகுதிகள் வாங்கி அவங்க 19 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. விசிக 4 எம்எல்ஏக்கள், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தலா 2 2 4 எம்எல்ஏக்கள். இப்படி கூட்டணி கட்சிகள் வெற்றியை பெற்று இருக்காங்க. ஆனாலும் போன முறை இப்ப காங்கிரஸ் 25ன்னா அதை விட அதிகமான எண்ணிக்கையில கூட்டணியை தொகுதிகளை எதிர்பார்க்கிறாங்க. விசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா போன முறை 6, மதிமுக 6, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 6, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 6, அதுக்கப்புறம் IUML 3, மாமக 3, மாமக 2, தவெக 1 அப்படின்னு நிறைய கட்சிகள் போட்டியிட்டாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளும் முன்பை விட அதிக தொகுதிகள் வேணும் அப்படின்னு தான் இப்ப கேட்க தொடங்கியிருக்காங்க. தங்களுடைய வலிமை எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கோம் இதெல்லாம் சுட்டி காட்டி அந்த நெருக்கடி கொடுக்க தொடங்கியிருக்காங்க.
இது ஒரு தலைவலியாகவும் திமுகவுக்கு மாறி இருக்கு. அதற்கு முன்னதாக திமுக வீரியமான ஒரு கட்சியாக, இன்னும் பலம் பொருந்திய ஒரு கட்சியாகவும், சொந்த பலத்தை பெருக்கி கொண்ட ஒரு கட்சியாகவும் நம்ம இந்த ஓராண்டுல செயல்படணும். திட்டங்களை மக்களுக்கு நிறைய கொண்டு போங்க. திமுக கேடர்ஸ் போய் மக்களோட மக்களாக பயணிக்கணும். அதே நேரத்துல சில விஷயங்கள் மக்களுக்கு செய்ய முடியாம நமக்கு போனதுன்னா அதுக்கு காரணம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், ஒன்றிய அரசாங்கம் தான். அவங்களுக்கு எதிராக பிரச்சனைகளை திருப்பி விடுங்க, அவங்கள அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் மாவட்டங்களுக்கு போயிருக்கு. அதில் ஒன்றாகத்தான் சென்ட்ரலை இப்ப அட்டாக் செஞ்சு முதலமைச்சரும் கடுமையாக பேசியிருந்தாரு. சோ இப்படி தீயா வேலை பார்த்தோம்னா திமுகவுக்கு மக்கள் கிட்ட ஆதரவும் அதிகரிச்சா கூட்டணி கட்சிகளையும் சமாளித்து விட முடியும். இப்ப பாஜக அதிமுகவோடு சேர்ந்து இருக்கிறதால இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த பக்கம் போக வாய்ப்புகள் குறைவு, கொள்கை ரீதியாகவும் எதிர்க்கிறாங்க. சோ அந்த கூட்டணி ஷீட் ஷேரிங்ஸ், தொகுதி பங்கீடுகள் நம்ம கண்ட்ரோல்குள்ளாரியே வச்சுக்க முடியும் அப்படின்னு இப்போதைக்கு ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்குங்க திமுகவுடைய தலைமையில. சத்தம் இல்லாம இவ்வளோ சமாச்சாரங்களும் இந்த வாரத்திலும் பரபரப்பை கூட்டியபடி இருக்குங்க அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில இளம் உடன்பிறப்புகள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.